ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் தான், புதுசாக நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆமாங்க, இருந்தாலும் சொல்கிறேன் என்னோட இது. ஆமாம், தெரியாதவங்க சில பேர் இருப்பாங்க இல்லையா, அதனால சொல்லிடுறேன். அது என்ன கோயில்னா, நம்ம சேலம் சேலத்தில் இருக்கிறியா ஆயிரத்தெட்டு லிங்க தரிசனம். லிங்க லிங்கம் இருக்குங்க இங்கே, ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்குது. ஆமாம், நம்ம ஒவ்வொரு லிங்கமாக நான் என்ன முடியாது, நான் அவங்களே நம்பர் போட்டு வச்சுருக்காங்க. லைன் பை லைனாக நம்ம போயிட்டு அப்படியே வந்தால் இதாக இருக்கும். நல்லா வெயில் டைம் போயிட்டோம், ஆனால் சூப்பராக இருந்துச்சு கோயில், அவ்வளோ இதாக இருந்துச்சு, திருப்தியாக மன திருப்தியாக இருக்குது. ஆமாங்க, நாங்கள் நாலு பேர் தான் போனோம். அப்புறம் ஆஞ்சநேயர் பெருசாக இருந்தார், ஆஞ்சநேயர் இருந்தார், அவரும் நல்லா சூப்பராக இருந்தார். ஆமாங்க, விநாயகர் சிலை பாருங்கள், விநாயகர் எவ்வளோ பெரிய பெரிய விநாயகர் தெரியுங்களா? இந்த சைடு ரெண்டு விநாயகர், இந்த சைடு ரெண்டு விநாயகர், ஆமாம் நாலு விநாயகர் இருந்தாங்க. அப்படியே போயிட்டோம். வெளியே வந்தால் வெயில் கிளார் அடிக்குது வீடியோ ஃபோட்டோக்கு. நாலு பேர் போனங்காட்டி கொஞ்சம் போர் தான். ஒரு நாலஞ்சு பேர் போனோம், உட்காந்து பேசிட்டு ஒவ்வொரு கோபுரத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு இடத்துக்கு முன்னாடி உட்காந்து பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், போர் அடிக்காது, நம்மளுக்கும் நல்லா கும்பிட்ட மாதிரி இருக்கும். நாங்கள் நாலு பேர் போனங்காட்டிக்கு என்னத்தை பேசணும்னு தெரியாமல் போயிட்டு ஒரே ஒரு மணி நேரம் தாங்க வெயிட் பண்ணோம். ஒரு மணி நேரத்துலேயே சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஆமாம், ஒரே ஒரு மணி நேரம் தான். அப்புறம் கூட்டமெல்லாம் வந்துச்சு, ஓரளவுக்கு கூட்டம் வந்துச்சு. அதனால் கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வந்தால் ஒரு டைம் பாஸ், நல்லா சாமி இவ்வளோ லிங்கத்தை ஒட்டுக்கா பார்க்குறதே ஒரு மன திருப்தி சந்தோஷமாக இருக்கும். ஆமாங்க, ஒரு மன நிம்மதி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போயிட்டு வர இடம் இதுவும் ஒன்று நம்ம சேலத்தில் தான். ஆமாம், சேலத்தில் முன்னாடியே இருக்குது, நம்ம உள்ளே போக வேண்டியதே இல்லைங்க, முன்னாடியே இருக்குது, மெயின் ரோட்டுக்கு முன்னாடியே இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது, எல்லாமே இருக்குது, கடைகளும் இருக்குது. நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு போனால் போதும். ஆமாங்க, மா அவ்வளோ என்ன சொல்ல, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பொறுமையாக பார்த்துட்டு வரலாம், அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னும் நிறைய கட்டிகிட்ருக்காங்க, கட்டுற வேலையும் நடந்துகிட்ருக்கு, பணி வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஆமாம், இன்னும் என்னென்ன கட்டுறாங்கன்னு தெரியல. முருகன், ஆறுபடை முருகன் சொல்லுவாங்களே, அந்த ஆறு முருகன் அங்கே இருக்கார், முருகனும் இருக்கார். முருகன் மூறு மூ ஆறு முருகன், அந்தந்த முருகன் அங்கேயும் இருக்கார். அதுவும் சூப்பராக இருந்துச்சு, பார்த்தோம். அப்புறம் சிவன், சிவன் வந்து பெரிய சிவன், நம்ம ம் தஞ்சாவூர் அளவுக்கு இல்லாட்டி அதை விட கொஞ்சம் ம் ஆனால் சிவன் பெரிய சிவன். அது வீடியோ ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, இல்லாட்டி அதையும் எடுத்து காட்டுறீங்களா. அந்த கோல்டு கலர் கோபுரம் ஒரே மாதிரி இருக்கிறத பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பார்த்தேன். அந்த கோல்டு கலர் தெரியும், இந்த வெயிலுக்கு மட்டும் கிளாராக இருக்கும், ஆனால் தெரியாது. அதனால் ஒரு ச ஒரு லேட்டாக போகலாம், இருந்தாலும் வெயிலில் போகிறவங்க போயிட்டு வந்துடுங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒரே மாதிரி ஒரே லெவலாக இங்கேருந்து பார்க்குறப்ப அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே லெவலாக இருக்கும். நம்ம நந்தி நந்தி சிவனும் ஒரே மாதிரி இருக்கும், பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக சேலத்தில் தான் இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது, உள்ளே போய் தேடணுன்னே இல்லை, யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. ஆயிரத்தெட்டு லிங்கம் கோயில் எதுன்னு கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக போய் வாருங்கள். கொஞ்சம் நிம்மதியாகவும் ஒரு மனமாற்றம். பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கிறது பாருங்களேன், அங்கே பாருங்கள்.
அழகாக இருக்குது, சூப்பராக ஒரே மாதிரி போய்க்கிட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கலாம். அந்த கோல்டு கலர் மஞ்சள் கலர் தெரியும், ஒரே மாதிரி இருக்கும். ஒவ்வொரு லிங்கமாக நம்ம கும்பிட்டு, ஆமாம், ஒவ்வொரு லிங்கமாக தரிசிச்சுட்டு வர கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நம்ம நடந்துகிட்டே கும்பிடணும், அதுதான் பண்ண முடியும். ஏன்னா ஒரு லிங் ஒரு லிங்கம் ரெண்டு லிங்கம்னா விழுந்து விழுந்து கும்பிடலாம். இது ஆயிரத்தெட்டு லிங்கத்துக்கு நம்ம விழுந்து விழுந்து கும்பிட முடியாது. ஆமாங்க, அதனால் இப்படியே நடந்துகிட்டே கும்பிட்டோம் நானும் என் கணவரும். என் பிள்ளைங்க தான் வீடியோ எடுத்தாங்க. அதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக போக வேண்டிய இடம்னா என்ன கேட்டிங்கன்னா நான் இதையும் சொல்லுவேன். இதுவும் நல்லா இருந்துச்சு. இடம் இருக்குது, நம்ம உட்காந்து உட்காரக்கெல்லாம் இடம் இருக்குது, நம்ம திருப்தியாக போயிட்டு வரலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிரம்மாண்டம்னு பிரம்மாண்டம் தான். ஆமாங்க, அவ்வளோ ஒரே மாதிரி கோர்வையாக இருக்கும், பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்கும். சிவன் இவ்வளோ சிவன் ஒரே இடத்துல இருக்கான்னு நம்ம சேலத்தில் தான் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. மறக்காமல் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஏன்னா நிறைய பேர் போயிருப்பீங்க, போகாமலாம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா இது மெயின் ரோட் பார்த்தோன்னே தெரியும். போகாதவங்களுக்கும் சொல்லிடுறேன். ஆமாம், ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்கும். ஆ சூப்பராக இருக்கு இல்லையா? ஆமாம், பார்க்குறக்கே அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்கும். நல்லா தரிசனம் கண்டிப்பாக அனைவரும் போங்க. நிழல் இருக்குது, த நம்ம உட்காந்து பேசி நல்லா ஜாலியாக ஒரு அதாவது ஒரு பத்து ஒரு நாலஞ்சு பேர்த்து கூட போகணுங்க. நல்லா பேசி ஜாலியாக இருந்துட்டு வரலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. இது நாங்கள் நாலு பேர் போனங்காட்டிக்கு போனோமா, சாமியை கும்பிட்டோமா, லிங்கத்தை சுற்றுனோமா, அதே இதில் இறங்கி வந்துட்டோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் பண்ணலை. நம்ம வேறு வேறு யார் கூடயாச்சும் போனால் ஜாலியாக பேசிகிட்டே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க.